அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகும் பாடமானது 8ஆம் வகுப்பு கணித பாடத்தில் உள்ள வாழ்வியல்கணிதம், சதவீதத்தின் பயன்பாடுகள் பார்ட் 3. எடுத்துக்காட்டு 4.5. ஒரு நபரின் வருமானம் 10% அதிகரிக்கப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க. அதாவது ஒருவருடைய வருமானம் முதலில் 10% அதிகரிக்கப்படுகிறது, பிறகு அதிகரிக்கப்பட்ட வருமானத்திலிருந்து 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது என கேட்டிருக்காங்க. ஸோ தீர்வு, ஒரு நபரின் வருமானம் எக்ஸ் என்க. நமக்கு வருமானம் என்னன்னு தெரியாது, அதனால் அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். 10% உயர்வுக்கு பின் வருமானம், உயர்வுன்னு கேட்டாவே நம்ம ப்ளஸில் தான் எழுதுவோம். அதனால் 10% உயர்வுக்கு பின் வருமானம் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 10/100 into X, அதாவது 10% உயர்த்தப்படுகிறது, அதனால் 10/100. இதை சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது 10x by 100ன்னு இருக்குது, இங்கே வெறும் எக்ஸ்ன்னு இருக்குது. இதை குறுக்கு பெருக்கல் பெருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது 100x plus 10x divided by 100. இது ரெண்டும் கூட்டினா நமக்கு கிடைப்பது 110. ஸோ 110x divided by 100. இதை சுருக்கும் பொழுது ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோவே அடித்து விடலாம். அப்போ மேலே தொகுதியில் 11xும் பகுதியில் 10ம் இருக்கும். அப்போ 11x divided by 10. இப்போ நம்ம 10% உயர்வு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 10% குறைக்கப்படுகிறது. இப்போ 10% குறைக்கப்பட்ட பின் வருமானம் ஈக்குவல் டு குறைப்பு அப்படின்னு கொடுத்தாவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மைனஸில் செய்ய குறிக்கணும். அப்போ மைனஸ் 11x divide by 10 minus 10/10 into 11x by 10, அதாவது 10% குறைக்கப்படுகிறது. 11x by 10 minus இது ரெண்டை சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது ஒரு 10 ஒரு 10, 10க்கு 10 அடித்து விடலாம். மேலே 11x இருக்குது. அப்போ 11x divided by 100, 11x divided by 10 minus 11x divided by 100. இதை சுருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது பகுதியில் 10 100 உள்ளது. எனவே மிச்சமாக இருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது 100 100. கீழே முதல் எண்ணில் உள்ள 10ஐ 10ஆல் பெருக்கும் பொழுது நமக்கு 100 கிடைக்கும். எனவே தொகுதியிலும் 10ஆல் பெருக்க வேண்டும். Therefore 110x minus 11x divided by 100.
ஈக்குவல் டு 110 எக்ஸில் 11 எக்ஸை கழிக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது 99 x. 99 x divide by 100. Therefore வருமானத்தில் ஏற்படும் நிகர மாற்றம் ஈக்குவல் டு வருமானத்தில் என்ன மாற்றம் ஏற்படுதுன்னா எக்ஸு அப்படிங்கிற வருமானத்தில் இருந்து நமக்கு அதிகரித்து பின் குறைக்கப்பட்ட பின் வரக்கூடிய வருமானம் 99 எக்ஸ் டிவைட் பை 100. எனவே அதை கழிக்க வேண்டும். X minus 99 X divide by 100. இதை குறுக்கு பெருக்கல் பெருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது 100 x minus 99 X divide by 100. Therefore 100 எக்ஸில் 99 எக்ஸை கழித்தால் நமக்கு கிடைப்பது எக்ஸ், எக்ஸ் பை 100. Therefore நிகர மாற்றத்தின் சதவீதம் equal to X by 100 divided by X into 100%. அதாவது சதவீதம் கேட்குறாங்க, அப்போ 100ஆல் பெருக்கிறோம். அப்போ X by 100 divided by X into 100%. இதை சுருக்கும் பொழுது ஒரு வகுத்தலில் தொகுதியில் ஒரு பின்னம் வரும் பொழுது அந்த பின்னத்தில் உள்ள பகுதி கீழே பெருக்கலாக வரும். எனவே X divided by X into 100 into 100%. இதை சுருக்கும் பொழுது 100க்கு 100 அடித்து விடலாம், எக்ஸுக்கு எக்ஸை அடித்து விடலாம். அப்போ நமக்கு கிடைப்பது ஒரு எக்ஸ் 1%. ஆகவே அந்த நபரின் வருமானம் 1% குறைந்துள்ளது. மாற்று முறை இப்போ நம்ம பார்த்தது சாதாரண முறை. அதுக்கடுத்து ஃபார்முலாவை பயன்படுத்தி எவ்வாறு செய்வது என பார்ப்போம். மாற்று முறை சூத்திரத்தை பயன்படுத்துதல். ஒரு நபரின் வருமானம் 100 என்க, அதாவது ரூபாய் 100ன்னு எடுத்துக்கிறோம். 10% உயர்வுக்கு பின் அவருடைய வருமானம் 100இலிருந்து எவ்வளவு அதிகரிக்கப்படுகிறது? அப்போ அதிகரிக்கப்படுகிறதுனா கூட்டல் ஃபார்முலா வரும். அப்போ 100 ப்ளஸ் 100 இன்ட்டு 10 பை 100, 100க்கு 100 அடித்து விடலாம். அப்போ இருப்பது 10. அப்போ 100 ப்ளஸ் 10 மட்டும் இருக்குது. இப்போ 100 ப்ளஸ் 10 இது ரெண்டை கூட்டும் பொழுது நமக்கு கிடைப்பது 110. இப்பொழுது 10% குறைக்கப்பட்ட பின் வருமானம். குறைக்கப்பட்ட பின் வருமானம்னா மைனஸ் ஃபார்முலா. அப்போ 110 மைனஸ் 110 இன்ட்டு 10 பை 100. இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ எடுத்து விடலாம், இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ எடுத்து விடலாம். அப்போ நமக்கு கிடைப்பது 11. இங்கே 110 இருக்குது. அப்போ 110 மைனஸ் 11 கழிக்கும் பொழுது 99 கிடைக்கும். 99. அப்போ 10% குறைக்கப்பட்ட பின் கிடைக்கக்கூடிய வருமானம் 99. தேர்ஃபோர் வருமானத்தில் ஏற்படும் நிகர மாற்றம் ஈக்குவல் டு 100 மைனஸ், அதாவது மொத்தமாக 100ன்னு எடுத்துக்கிற வருமானம். அப்போ 100 மைனஸ் 99 ஈக்குவல் டு 1.
Therefore நிகர மாற்றத்தின் சதவீதம், சதவீதம்னா 100ஆல் பெருக்கணும். இப்போ சதவீதம் 100க்கு 1 இன்ட்டு 100%, 100க்கு 100 அடித்து விடலாம். அப்போ நமக்கு கிடைப்பது 1%. ஆகவே அந்த நபரின் வருமானம் 1% குறைந்துள்ளது. ஸோ ஃபார்முலாவை பயன்படுத்தி செய்வது மிகவும் எளிது என உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். இரண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக தெரிகிறதோ அதில் பயிற்சிகள் அதிகம் செய்து கொள்ள வேண்டும் மாணவர்களே.